இந்த ப்ராப்ளம் பாருங்க. Ashish opened a bookshop with an initial investment of thirty-two thousand. In the fi- first year, he incurred a loss of five percent. However, during the second year, he earned a profit of ten percent, what in the third year rose to twelve one by two percentage. Calculate his net profit for the entire period of three years. Ashish ரூபாய் முப்பத்தி ரெண்டாயிரம் ஆரம்ப முதலீட்டில் ஒரு புத்தக கடையை திறந்தார். அவர் ஆண்டில் அவருக்கு முதலாண்டில் அவருக்கு ஐந்து சதவீதம் இழப்பு ஏற்பட்டது. இருப்பினும் இரண்டாவது ஆண்டில் அவர் பத்து சதவீதம் லாபம் ஈட்டினார். மூன்றாவது மூன்றாம் ஆண்டில் அந்த லாபம் வந்து பன்னிரெண்டு ஒன் பை டூ பர்சன்டேஜாக உயர்ந்திருக்கு. மூன்று வருடங்கள் முழுவதும் அவரது நிகர லாபத்தை கணக்கிடுக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. மொத்தமாக அவருக்கு கிடைச்ச ப்ராஃபிட் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டுமே அஞ்சு பர்சன்டேஜ் லாஸு, அடுத்து பத்து பர்சன்டேஜ் ப்ராஃபிட் இப்படி கொடுத்துருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா twelve one by two percentage அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. Twelve one by two percentage அப்படிங்கிறத twelve one by two percentage அப்படிங்கிறத நம்ம வந்து இது மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருக்குது. இதை ஃப்ராக்ஷனாக மாற்றுறோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பை டூ இந்த மாதிரி வருமா? Twenty by five two percentage அப்படின்னு வரும். சரி, இது அப்படி இருக்கட்டும். இவன் பாருங்கள், ஆஷிஷ் வந்து ஃபஸ்ட்டு வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வந்து முதலீடு பண்ணார். முப்பத்தி ரெண்டாயிரம். இதுக்கப்புறமா ஒரு புத்தக கடையை திறக்கிறாரு. மொதல் வருஷத்தில் அவருக்கு அஞ்சு பர்சன்டேஜ் வந்து நஷ்டம் ஏற்படுது. அப்போது நைன்டி ஃபைவ் பை ஹண்ட்ரட் அப்படி போடலாமா? ஹண்ட்ரடில் ஃபைவ் போயிடுச்சு. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பத்து பர்சன்டேஜ் லாபம் கிடைக்குது. லாபம்னா நூற்றி பத்து பை ஹண்ட்ரட் அப்படின்னு போடலாமா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மூன்றாவது ஆண்டில் டுவெண்ட்டி ஃபைவ் பை டூ, அப்போ நூறு கூட்டல், நம்ம இப்படி தானே எடுக்கிறோம், எல்லாத்துக்கூட நூறை கூட்டுறோம். லாபம்னா நஷ்டம்னா அந்த நூறுலேருந்து கம்மி பண்ணுறோம். ஸோ நூறு கூட்டல் இருபத்தஞ்சி பை ரெண்டு இதை போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இரநூத்தி இருபத்தி அஞ்சு பை ரெண்டு அப்படின்னு கிடைக்குமா? இந்த இரநூத்தி இருபத்தி அஞ்சு பை ரெண்டு போடலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கீழே ஹண்ட்ரட் போடணும் பர்சன்டேஜில் இருக்கிறதுனால. So into hundred, two into hundred. இதை கட் பண்ணலாம். ரெண்டு ஜீரோ, ஒரு ஜீரோ கேன்சல், இங்கே ஒரு ஜீரோ, ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணால் ரெண்டு. அடுத்து இந்த ரெண்டை அடித்தோம் அப்படின்னா பதினாறு வரும். அஞ்சு அடித்தோம் அப்படின்னா அஞ்சு வச்சு கட் பண்ணோம் அப்படின்னா ஒரு அஞ்சு அஞ்சு, ஒம்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு, இங்கே இருபது, இங்கே ஒரு அஞ்சு அஞ்சு, நாஞ்சு இருபது, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு கட் பண்ணோம் அப்படின்னா நாலு நாலு வரும். ஓகே, நாலு இன்ட்டு பதினொன்று நாற்பத்தி நாலு, பத்தொம்போது இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு, பத்தொம்போது இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு அப்படின்னா ஐ ஒம்பது நாற்பத்தி அஞ்சு மிச்சம் நாலு அஞ்சு ஒம்பது முப்பத்தி ஆறு மிச்சம் மூணு மூணு நாலு ஏழு அஞ்சு பதினஞ்சு எட்டு எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு. ஸோ எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு இன்ட்டு நாற்பத்தி நாலு இருபது மிச்சம் ரெண்டு இருபத்தி ரெண்டு மிச்சம் ரெண்டு முப்பத்தி நாலு. ஸோ அதே தானே அடுத்து வரப்போகுது. இருபது ரெண்டு நாலு மூணு zero two six seven three. So இந்த லாப நஷ்டம்லாம் கணக்கிட்டு பார்க்கும்போது நம்மளுக்கு முப்பத்தேழு அறுநூற்றி இருபது வருது. இந்த முப்பத்தேழு அறுநூற்றி இருபதை ஆல்ரெடி அவர் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு? முப்பத்தி ரெண்டாயிரம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. முப்பத்தி ரெண்டாயிரத்தோட கழிப்போம். Three two zero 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 கழிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து ஃபைவ் சிக்ஸ் டூ ஜீரோ கிடைக்கும். இந்த ஃபைவ் சிக்ஸ் டூ ஜீரோ தான் அவருக்கு கிடைச்ச லாபம். ஆப்ஷன் ஏல கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளான ஒரு ப்ராப்ளம்.